நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ஸதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இக்காணொலியிலே இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் மாநபி வாழ்வில் மறக்கவியலா நாட்கள் என்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற முக்கியமான சில நிகழ்வுகள், அந்த நாட்களை குறித்து தொடராக பேசி வருகிற நாம் இதுவரை ஹிஜ்ரி ஆறாவது நூற்றாண்டின் முக்கிய நிகழ்வுகள் வரை பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் நடைபெற்ற முக்கியமான சில நிகழ்வுகளை நாம் இப்போது பார்க்கலாம். அன்பானவர்களே, இந்த ஆண்டும் சரி, ஹிஜ்ரி எட்டு ஹிஜ்ரி ஒன்பது இங்கெல்லாம் இஸ்லாமிய எதிரிகளுக்கு அவர்களை வீழ்த்துவதற்காக வேண்டி புனித போரான ஜிஹாத், அதற்கான படைகள் நிறைய அனுப்பப்பட்டன. நிறைய சஹாபாக்களின் தலைமையில் படைகள் போனது. ஒவ்வொரு படையை பற்றியும் போர்களை பற்றிய குறிப்புகளெல்லாம் நிறைய இருந்தாலும் இந்த சுருக்கமான வரலாறு விரிவாகிவிடும் என்ற காரணத்தால் அனுப்பப்பட்ட பல்வேறு படைகளும் அங்கே நடந்த நிகழ்வுகளை எல்லாம் தவிர்த்துவிட்டு மிக முக்கியமாக இந்த ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டில் நடைபெற்ற சொற்பமான சில அதிமுக்கியமான விவரங்களை மாத்திரம் நாம் பார்ப்போம். அன்பானவர்களே, இந்த ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூத்த மகள் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய கணவர் அவர் ஹிஜ்ரத் செய்து அவர் மதீனாவிற்கு திரும்பி வந்து விட்டார். மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகு அந்த கணவரையும் மனைவியையும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்து வைக்கிறார்கள்.
வரலாற்றில் குறித்து கொள்ள வேண்டிய முக்கியமான நிகழ்வு, ஆறு ஆண்டுக்கு பின்னால் பழைய நிக்காகுவையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு முறை நிக்காகு நடத்தப்படாமல் பழைய நிக்காகுவின்படியே அந்த ஜோடியை சேர்த்து வைக்கிறார்கள். மீண்டும் கணவன் மனைவியாய் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை தொடரும் இந்த நிகழ்வு ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டில் தான் நடைபெற்றது. அன்பானவர்களே, அடுத்து இந்த ஏழாவது ஹிஜ்ரி ஆண்டில் நடைபெற்ற மிக முக்கியமான நிகழ்வு ஹைபர் போர் என்று சொல்லுகிறோம். அநேகமாக எல்லா ஹதீஸ் நூல்களிலும் ஹைபர் போரும் அதை ஒட்டிய பல்வேறு நிகழ்வுகளும் விரிவாக இடம்பெற்றிருக்கிறது. அந்த போர்க்கள சூழலை முழுமையாக விவரிக்க முடியாதென்றாலும் கூட நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி என்னன்னா, கடைசியாய் சென்ற ஆண்டினுடைய வரலாற்றில் நாம் பார்த்தோம், ஹந்தக் என்கிற அகழ் யுத்தம் நடைபெற்ற போது யகூதிகள் முதுகில் குத்தினார்கள். அதாவது யகூதிகள் துரோகம் செய்தார்கள். ஒப்பந்தக்காரர்களாக இருந்துவிட்டே எதிரிகளுக்கு உதவியதன் மூலம் தங்களுடைய மாபெரும் மாபாதக செயலை, துரோக செயலை யகூதிகள் செய்து விட்டார்கள். அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூதிகளின் ஒரு பிரிவாக இருந்த பனூ குரைதாவின் மீது எடுக்கப்பட்ட பல்வேறு நடவடிக்கைகளுக்கு பிறகு அங்கிருந்து வெளியேறிய நிறைய பேரின் கூடாரமாக ஹைபர் மாறிவிட்டது. யகூதிகளில் முக்கியமானவர்களெல்லாம் ஹைபரிலே ஒன்று சேர்ந்து விட்டார்கள். சுருக்கமாக சொல்ல போனால் இஸ்லாமியர்களை அழிக்கவும் இஸ்லாத்தை ஒழிக்கவுமான சதித்திட்டங்கள் தீட்டுகிற ஒரு மர்க்கஸாக ஹைபர் செயல்பட துவங்கியது. அதனுடைய பல்வேறு செய்திகளை தெரிந்து கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபருக்கு படையெடுத்தார்கள். சஹாபாக்கள் போனார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு பல கட்டங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்த கொடியை ஏந்தி கொண்டு போரிட்டார்கள். போரில் முஸ்லிம்கள் வெற்றி பெற்றார்கள். யகூதிகள் ஒடுக்கப்பட்டார்கள். யகூதிகளை சுற்றி முஹாசரா என்று சொல்லக்கூடிய முற்றுகை நடந்தது. இது எல்லாமே ஹைபர் போரில் நடைபெற்ற விஷயங்கள். மொத்தத்தில் ஹைபர் ஒரு மிகப்பெரிய வெற்றியை இஸ்லாமிய சரித்திரத்திலே பெற்று தந்தது. யார் யார் எத்தனை பேர் இறந்தார்கள், கலந்தார்கள், அடிபட்டது, வஞ்சது, நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் யுத்த களங்களுக்குள்ளே இருந்தாலும் ஹைபர் ஒரு மாபெரும் வெற்றி. அன்பானவர்களே, நீண்ட நெடுநாட்களுக்கு முன்னால் ஹபஷாவிற்கு ஹிஜ்ரத்திற்கு போன முஸ்லிம் பெருமக்கள் சில பேரில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சகோதரர் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஜாஃபர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பி வந்தார்கள் ஹபஷாவில இருந்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சற்றேறக்குறைய பல்லாண்டுகளுக்கு பின்னாலே சந்திக்கிறார்கள். ஹைபருக்கு நேராக வந்து சேர்ந்த அவர்களும் அவர்களோடு ஹபஷாவிற்கு ஹிஜ்ரத்து போய் அடுத்த நாட்டிலே இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்துவிட்டு பெருமானாரை சந்திக்க வந்தபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறத் தழுவி அரவணைத்து கட்டி அணைத்து ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவர்களோடு வந்த முஹாஜிரே ஹபஷா எல்லாரையும் வரவேற்றுவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், வல்லாஹி மா அத்ரி பி ஐயிஹிமா அஃப்ரஹு பி ஹுதூமி ஜாஃபர் அம் பி ஃபத்ஹி ஹைபர். அல்லாவின் மீதானையாக எனக்கு ஏன் இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியல, ஹைபரின் வெற்றியினால் நான் மகிழ்கிறேனா அல்லது ஜாஃபருடைய வருகை என்னை மகிழ்விக்கிறதா என்று தெரியவில்லை என்று ஹைபர் வெற்றியின் சம அளவுக்கு மகிழ்ச்சியை ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளிட்ட ஹிஜ்ரத்துக்கு போனவர்கள் வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆனந்தத்தோடு வரவேற்றதெல்லாம் இந்த வருஷத்திலே நடந்தது. அன்பானவர்களே, நீங்கள் எந்த ஹதீஸு கிதாபை புரட்டினாலும் அநேகமாய் ஹதீஸ் அறிவிப்பாளர்களில் அகில உலகத்திலேயே முன்னணியிலே இருக்கிற சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்போதுதான் இஸ்லாத்திலே சேர்கிறார்கள். ஹைபர் போரின் போதுதான் அவர்கள் இஸ்லாத்திற்கு வருகிறார்கள். அதுல ஒரு சின்ன செய்தி உண்டு. அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சார்ந்திருக்கிற கோத்திரம் தௌஸ் என்ற கோத்திரம். இந்த தௌஸ் கோத்திரத்தினுடைய தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை முதலே சந்தித்து, அவருக்கு அபு துஃபைல் அத்-தௌசி என்று பெயர். அவர் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சந்தித்து விட்டு, எனது ஊரிலே கிராமத்திலே போய் என்னுடைய கோத்திரமான தௌசு மக்களிடையே நான் இஸ்லாமை எடுத்துச் சொல்ல போகிறேன் என்று சொல்லிவிட்டு போனார்கள். ஆனால் அவர்கள் போய் மக்களிடத்திலே தௌசுகள் அனைத்தையும் அவ்வளோ பேரையும் கூட்டி வைத்து கொண்டு அறிவித்தார்கள், இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டேன், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதர் என்று சொல்லி அவரும் அவர்களுடைய மனைவியும் மட்டும் இஸ்லாத்தை ஏற்றிருந்த நிலையில் அந்த கோத்திரத்தார் யாரும் முன்வரவில்லை. முன் வந்தது ஒரே ஒரு நபர், ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சந்திக்க வந்தார்கள். வந்தபோது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்திலே சேர்ந்ததற்கு பிறகு அந்த கோத்திரத்திலே இருந்து யாரும் இஸ்லாத்திற்கு அவர்கள் சேராத நிலையில், சேருவதற்கு முன் வராத நிலையில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பத்வா செய்தார்கள். என்ன பத்வா செய்தார்கள்? ஹலக்கத்து கபீலத்து தௌஸ், என்னுடைய கோத்திரமான தௌசு கோத்திரம் அவர்கள் நாசமானார்கள் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி வார்த்தைகளை விரும்பாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாணியிலேயே ரஹ்மத்துல்லில் ஆலமீனுடைய வாயிலிருந்து அவ்வளவு சீக்கிரமாக பத்வா வராது. அல்லாஹும் மஹதி தௌசன், யா அல்லாஹ் தௌசுக்கு நீ நேர்வழி கொடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள். அப்போதைக்கு ஆவேசப்பட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பின்னாட்களில் ஒரு பெருங்கூட்டம் அங்கிருந்து ரசூலின் துஆவினால் இஸ்லாமான சம்பவம் இதுவெல்லாம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்திலே சேர்ந்த இந்த நிகழ்வெல்லாம் இந்த வருஷத்தில் தான் நடந்தது. நீங்கள் யோசித்து பார்த்தால் இப்போதிருந்து ஒரு மூணு மூணரை வருஷம், அதிகபட்சம் நாலு வருஷத்துக்கு மேல் ரசூலுல்லாவோடு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இல்லை. ஆனால் சேர்ந்த நாளிலே இருந்து அப்படியே ரசூலுல்லாவோடு இணைந்து இயைந்து அட்டாச்சாக பள்ளிவாசலோடும் மஸ்ஜிது நபவியோடும் அங்கிருக்கிற திண்ணை மதரசாவோடும் ரசூலுல்லாவோடும் இரவு பகலெல்லாம் இணைந்திருந்த காரணத்தால் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு சஹாபாக்கள் தெரிந்து கொள்ளாத அளவுக்கு நிறைய விஷயங்களை தெரிந்து அறிவிப்பு செய்து இந்த உலகத்தில் இன்றைக்கு வரை புகாரியில் தொடங்கி அத்தனை ஹதீஸ் நூல்களிலும் முதல் இடமாக பிரதான இடத்தை அறிவிப்பாளர் வரிசையிலே பிடித்திருப்பது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நபிகளாரின் பொன்மொழிகளை அறிவிக்கிற கூட்டம் சுமார் ஒரு லட்சம் பேர் அறிவிப்பாளர்கள், ருவாத்துகள். அந்த ஒரு லட்சம் பேரிலும் முன்னிலையிலே இருப்பது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அன்பானவர்களை, இந்த ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டினுடைய மிக முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ம ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் செய்தார்கள். யார் இந்த உம்ம ஹபீபா? முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுவுடைய சகோதரி. காஃபிர்களின் குலத்தலைவர் அபூ சுஃபியான் அன்றைக்கு அவர்களுடைய மகள் உம்ம ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா. மிகப்பெரிய தியாகம் மேற்கொண்ட பெண்களை அல்லாஹுவின் உத்தரவின் பேரில் மட்டும்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணமுடித்தார்கள் என்பதை பல்வேறு திருமணங்களின் போது நாம் சொல்லி சொல்லியே வந்திருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த பெண்ணினுடைய கணவர் உபைதுல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ். உபைதுல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் முஸ்லிமாகத்தான் இருந்தார். இவர்களோடு வாழ்ந்து வந்தார். குழந்தை ஏற்பட்டது, கர்ப்பமாக இருக்கிறார்கள் உம்ம ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா. அப்போது திடீரென்று அல்லாஹ் யாருக்கு ஹிதாயத்தை நாடுகிறானோ அவர்களுக்குத்தானே, இந்த ஆளு திடீர்னு அங்கிருந்து ஹபஷாவுக்கு போய்விட்டார். ஹபஷாவுக்கு போனவர் அங்கே தன்னை அல்லாஹ் பாதுகாக்கணும் இஸ்லாமிலிருந்து வெளியேறிவிட்டதாக அறிவித்தார், நசரானியாக அறிவித்தார். தேடி சென்றார் மனைவி உம்ம ஹபீபா. பெரிய தியாகங்களுக்கிடையில் ஒரு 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 கர்ப்பிணி, அதுவும் பிரசவத்திற்கு காலம் நெருங்கிவிட்ட ஒரு கர்ப்பிணி, கணவனை தேடி அலைந்த போது ஒரு இடத்தில் குடிபோதையில் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய நிலையில் மனைவியை பார்த்தவர் சொன்ன வார்த்தை, நீயும் இஸ்லாத்தை விட்டு வெளியேற வேண்டும்.
இஸ்லாத்தை விட்டு நீ வெளியேறினால்தான் நான் உனக்கு கணவனாக இருக்க முடியும், உன் வயிற்றிலே வளருகிற பிள்ளைக்கு தந்தையாக இருக்க முடியும், இல்லாவிட்டால் உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொன்னபோது, வாழ்ந்து பல்லாண்டுகள் முடித்திருக்கிற ஒரு பெண், வயிற்றிலே நிறை மாதமாக குழந்தையை சுமந்திருக்கிற பெண், யாராக இருந்தாலும் சூழ்நிலைகளுக்கும் நிர்பந்தங்களுக்கும் அடிபணிவார்கள் தானே. ஆனால் ஈமான் உறுதியாய் புகுந்துவிட்ட அந்த உள்ளங்கள், சஹாபிய பெண்மணிகள், அல்லாஹு அக்பர், நீ தேவையில்லை, என்ன போனாலும் அல்லாஹ் ரசூலை விட்டு எனது மார்க்கத்தை விட்டு நான் வெளியேற மாட்டேன் என்று சொல்லி தன்னந்தனி ஒரு பெண் நிறை மாத கர்ப்பிணியாய் ஹபஷாவின் வீதிகளில் சுற்றி ஒரு தனி இடத்திலே போய் யாருமே தேற்றுவதற்கும் ஆறுதலுக்கும் கூட ஆளில்லாத நிலையில் ஒரு ஒற்றை பெண்மணியாய் குழந்தையை பெற்றெடுத்து முடித்து அந்த குழந்தையை கையில வைத்து கொண்டு சரியான சாப்பாடும் குடிப்பும் சக்தியும் இல்லாத அந்த உடம்பில் தாய்ப்பாலுக்கு வழி இல்லை. சுரக்காத தாய்ப்பாலினால் செவிலித்தாயிடம் கொடுக்க வேண்டும். எத்தீமான குழந்தையை, காசில்லாத குழந்தையை யாரும் வாங்க முன்வரவில்லை. அன்பானவர்களை, நீண்ட வரலாறு நான் சுருக்கமாய் முடிக்கிறேன். உம்ம ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா பெற்ற குழந்தைக்காக வேண்டி ஹபஷாவிலே பாலுக்காக வேண்டி பிறரிடம் கையேந்தும் சூழ்நிலை வந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஹபஷாவின் வீதியில் ஈமானிய நெஞ்சுரத்தோடு ஒரு பெண் கை குழந்தையோடு இப்படி சுற்றுவதை அல்லாஹுவின் தூதருக்கு வகி அறிவித்து, சுமார் முப்பத்தி ஆறு வயதாக இருக்கிற, பாதி வாழ்க்கை முடிந்துவிட்ட, பாதி முதுமையை தொட்டுவிட்ட அந்த பெண்ணை அல்லாஹுவின் தூதருக்கு வகி அறிவிக்கிறான், உத்தரவிடுகிறான் அந்த பெண்ணை திருமணம் செய்ய சொல்லி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹபஷாவின் மன்னருக்கு ஆள் அனுப்பி அவரையே திருமணம் செய்து வைக்க சொல்லி அவரே ஒப்புதல் கேட்டு உம்ம ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானாருக்கு அங்கே மனைவியாகிறார்கள். அந்த சிறப்பிற்குரிய பல்வேறு பணிகளில் தன்னை மார்க்கத்திற்காக அர்ப்பணித்த நஜ்ஜாஷி மன்னர் அவர்தான் பெண் பேசினார். பேசிவிட்டு வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு, வேறு எந்த மனைவிகளும் இல்லாத அளவுக்கு நானூறு தங்க காசுகள், அர்பமேத்தி தீனார் தங்க காசுகளை மகராக தருவதாக சொல்லி அந்த காசுகளை கொடுத்து மிகச்சிறப்பாக ரசூலுல்லாவுக்காக பெண் பேசி முடித்து மதீனாவிற்கு அனுப்பி வைத்தார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரில் நஜ்ஜாஷி மன்னர் தான் வலீமா கொடுத்தார். வலீமா ரொம்ப பெரிய வலீமாவாக, மிக உயர்ந்த அரசவை வீட்டு விருந்துகள் நடப்பது போல ஒரு வலிமா நடந்ததாக குறிப்புகளை பார்க்கிறோம். வந்து உம்ம ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தங்கள் வாழ்க்கையை துவங்கிய வரலாறெல்லாம் இந்த வருஷத்திலே தான் நடந்தது. அன்பானவர்களே, கைபர் போர் நடந்ததை பற்றி சொன்னோம். கைபர் போரில் யகூதிகளின் கோத்திரத்தினுடைய அங்கே உள்ள தலைமையில இருந்தவர் ஹுயை என்பவர். அந்த ஹுயையினுடைய மகள் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா பின்னாளில் அந்த சஃபியா கைதிகளாக பிடிக்கப்பட்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவுடைய அனுமதியின் பேரில் அடிமை பெண்ணாக வந்த அடிமை பெண்ணாக வந்த சஃபியாவை உரிமையிட்டு அதற்கு பிறகு அந்த பெண் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி முஸ்லிமாகி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு வாழ முற்பட்ட போது அல்லாஹ் அனுமதி கொடுத்தான். சஃபியா ரலியல்லாஹு அன்ஹாவை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செய்தார்கள். திரு திருமணமும் கூட இந்த திருமணத்தின் மகர் தொகை வித்தியாசமானது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பெண்ணுக்கு விடுதலை தருவதையே மகராக சொன்னார்கள். தனியாக மகர் பணம் கொடுக்கவில்லை, தீனார் திர்கமெல்லாம் இல்லை. உன்னை அல்லாஹுவிற்காக உரிமை இடுகிறேன், அந்த உரிமை இடுகிற இதுக்கு என்பதை மகராக வைக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனம் முடித்தது இந்த ஹிஜ்ரி ஏழாவது ஆண்டில் தான். ஏழாவது ஆண்டில் நடைபெற்ற பல்வேறு மகிழ்வான சோகமான தருணங்களுக்கு இடையில் யகூதிகளின் ஏராளமான சதித்திட்டங்கள் தீட்டப்பட்டது இந்த ஆண்டு. ஆம், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு விருந்து வைப்பது போல் வைத்து ஒரு யூத பெண் ஒருத்தி ஆட்டிறைச்சியிலே விஷத்தை கலந்து விஷம் தோய்க்கப்பட்ட இறைச்சியை பெருமானாருக்கு வைத்து சாப்பிட கொடுத்தது. அந்த துரோகச் செயலும் இந்த ஆண்டிலே நடைபெற்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் இறைச்சியில் ஒரு துண்டை சாப்பிட்டார்கள் என்றிருக்கிறது. இன்னும் சில அறிவிப்புகளில் இப்படி வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இறைச்சியை மீண்டும் முழுவதுமாக சாப்பிட்டு முடிக்காமல் அதற்குள்ளாகவே அந்த இறைச்சி பேசியது பெருமானாரிடம். யாரும் சொல்லவில்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அறிவித்திருப்பது வேறு, இறைச்சி பேசியது என்ன? நான் ஒரு விஷம் வைக்கப்பட்ட இறைச்சி என்று இறைச்சி சொல்ல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருந்த அந்த கூட்டத்தாரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இர்ஃபஉ ஐதியக்கும் ஃபஇன்னஹா அக்பரத்னி அன்னஹா மஸ்மூமா. எல்லாரும் கைகளை உயர்த்திக்குங்க, கையை எடுத்துருங்க, சாப்பிட வேணாம் தட்டுல இருந்து.
இந்த இறைச்சி எனக்கு சொல்லுகிறது அது விஷம் வைக்கப்பட்டதாய். இந்த விஷத்தினுடைய கொஞ்ச நெஞ்ச பாதிப்புகள் பெருமானாரின் உடலிலே இருந்ததாகவும், அதுதான் கொஞ்சம் காலதாமதத்தில் ஒரு ரெண்டு மூணு வருஷங்களுக்கு பின்னாலே பல்வேறு உபாதைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடலிலே தந்ததாகவும் தகவல் தரக்கூடிய வரலாற்றாசிரியர்கள் உண்டு. அன்பானவர்களே, இந்த ஆண்டு நடைபெற்ற நிகழ்வுகளில் ரொம்ப பிரபலமான நிகழ்ச்சிகளை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இல்லாவிட்டால் ஹைபர் ஒரு ஒரு போர் மட்டும் விடிய விடிய பேசப்பட வேண்டும். இந்த ஆண்டு புறப்பட்ட படைகள் மாத்திரம் விடிய விடிய பேசப்பட வேண்டும். ஒரு சஹாபி, பத்ரிலே கலந்து கொண்ட சஹாபி, அவருக்கு ஹாத்தப் என்று பெயர். ஹாத்தப் இப்னு அபி பல்தஆ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சார்பாக முகௌகஸ் என்கிற எகிப்து தேசத்திற்காக வேண்டி தூதுவராக அனுப்பப்பட்டவர். அவர் முகௌகஸ் திரும்பி வருகிறார். வருகிற போது அந்த மன்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு அன்பளிப்பு கொடுத்தார். அன்பளிப்பை ஹாத்தப் எடுத்துக்கொண்டு வருகிறார். என்னென்ன அன்பளிப்பு தெரியுமா? இரண்டு அடிமை பெண்கள். ஒரு பெண்ணுக்கு பெயர் மாரியா, மாரியத்துல் கிப்தியா. அடுத்த பெண் அவர்களுடைய சகோதரி சீரீன் அல் கிப்தியா. இந்த ரெண்டு பேர், ஒரு கோவேரி கழுதை, அப்புறம் ஒரு கழுதை, அப்புறம் ஒரு உயர்தரமான ஆடை. இந்த அஞ்சு தான் அந்த அரசர் பெருமானாருக்கு அன்பளிப்பாக கொடுத்து கொடுத்து அனுப்பியது. இதுல வந்தவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சந்திப்பதற்கு முன்னாலேயே மாரியத்துல் கிப்தியா ரலியல்லாஹு அன்ஹாவும் அவர்களுடைய சகோதரி சீரின் ரலியல்லாஹு அன்ஹாவும் ரெண்டு பேருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சந்திக்கிற போது அரசர் கொடுத்த அன்பளிப்பு அடிமையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கி கொண்டார்கள். மாரியத்துல் கிப்தியாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கான அடிமை பெண்ணாக வைத்துக் கொண்டார்கள். சீரீனை யாருக்காவது அன்பளிப்பு செய்ய வேண்டும், நபிகளாரின் புகழ்பாக்களை பாடி காவியங்களை கவிதைகளை வடிப்பதில் தேர்ந்த இன்றைக்கும் பிரபலமான ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு அந்த சீரீனை அன்பளிப்பு செய்தார்கள். மீதி அந்த கோவேரி கழுதை கழுதை உடைகள் பெருமானார் வசமே இருந்தது. இந்த மாரியத்துல் கிப்தியாவின் மூலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த குழந்தைதான் இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு. ஏறத்தாழ ஒரு பதினெட்டு மாசம் வரைக்கும் மட்டுமே வாழ்ந்து உயிர் நீத்த இப்ராஹிம் என்கிற குழந்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு இப்ராஹிம் என்ற ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று செய்தி சொன்னபோது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைந்த முகமலர்ச்சியோடு காணப்பட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாரியத்துல் கிப்தியா ஊருக்கு வெளியில் அவாலியுல் மதீனா என்கிற ஒரு இடத்தில் ஒரு குடிசையில் தங்க வைக்கப்பட்டிருந்தார்.
மாரியத்துல் கிப்தியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவியர்கள் இருக்கிற இடத்திற்கே வந்து விட்டார்கள். மாரியத்துல் கிப்தியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களோடு பிறந்த அந்த இப்ராஹிம் என்கிற குழந்தையும் வழக்கம் போலவே எல்லா குழந்தைகளையும் போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்திலே இருக்கிற போதே இறந்து விட்டது, வஃபாத்தாகிவிட்டார்கள். இந்த சீரின் என்கிற சகோதரியை ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு கொடுத்தார்கள் அல்லவா, அவர்கள் மூலமாக ஒரு குழந்தை பிறந்து அதற்கு அப்துர் ரஹ்மான் என்று பெயர். அந்த அடிப்படையில் பார்த்தால் அந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகன் அப்துர் ரஹ்மானும் மாரியத்துல் கிப்தியா அவர்களின் மூலமாக பிறந்த குழந்தை இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த இருவரும் ஒரு வகையில் அக்கால் தங்கைகளின் பிள்ளைகள் என்று சொல்லலாம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு ஏறத்தாழ இஸ்லாம் ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் எண்பது சதவீத வளர்ச்சியை தொட்டு அசுர வேகத்தில் இதனுடைய செய்திகள் பரவி கொண்டிருக்கிற பல நேரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைபரிலே இருந்து திரும்பி வருகிற வழியில் நிறைய நிகழ்வுகள் நடைபெற்றது. வரலாற்றிலே நீக்கமர நிறைந்திருக்கிற சில நிகழ்வுகள் மாத்திரம்தான் இங்கே பார்க்கிறோம். ஆம், ஹைபரிலே இருந்து வருகிற போது ஒரு இடத்தில் இரவு தங்கினார்கள். காலை எழுந்து அவர்கள் சுபுகு தொழுக வேண்டும். விழித்திருந்து பாதுகாப்பு பணியில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாலும் கடைசி நேரத்தில் கண்ணயர்ந்து விட்டார்கள். எல்லாரும் தூங்கிவிட்டார்கள், ஃபஜ்ருக்கு எழவில்லை. சஹீஹுல் புகாரி உள்ளிட்ட எல்லா நூல்களிலும் இருக்கிறது. முஸ்லிம் ஷரீஃபிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுவின் அறிவிப்பு இதுல கொஞ்சம் விரிவா வருது. என்னன்னா, ஃபஜ்ரு தொழுகையை விட்டு விட்டு எல்லாரும் தூங்கிட்டு கொஞ்சம் தாமதமாக எந்திரிச்ச போது அவரவர்கள் ஒது செய்து விட்டு தொழுகைக்கு ஆயத்தமாக புறப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹாதா மன்சிலுன் ஹதரஹு ஷைத்தான், ஷைத்தான் ஹாசிரான இடம் இது, இங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், இங்கிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போங்கன்னு சொல்லி எல்லாரையும் அவர்களுடைய வாகனங்களோடு பெட்டி படுக்கைகளோடு கிளம்பி பக்கத்தில் சிறிது தூரத்தில் சென்று ஒது செய்துவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ரு தொழுகையை ஜமாஅத்தோடு அவர்கள் தொழுது முடித்தார்கள் என்கிற நிகழ்ச்சி, ஒரு ஃபஜ்ரு தொழுகை அனைவரும் தூங்கி தப்பி போன அந்த நிகழ்ச்சி அப்போதுதான் நடந்தது. அன்பானவர்களே, எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய ஒரே ஒரு வார்த்தை இங்கே கவனத்திற்குரியது. ஃபஜ்ரு தொழுகாமல் அனைவருமே தூங்கி விடுகிற வீடு ஷைத்தான் குடியிருக்கிற இடம். கிட்டத்தட்ட இதற்குள்ளே நாம் நிறைய விஷயங்களை சிந்திக்க வேண்டியது இருக்கிறது. நிதர்சன நிகழ்கால நிகழ்வுகளை வரலாற்றோடு உள்ள நிறைய பேச முடியாது. வாருங்கள், இதே ஹிஜ்ரி ஏழாவது ஆண்டு நடைபெற்ற பல்வேறு முக்கியமான நிகழ்வுகள்ல ஒண்ணு என்னன்னா, ரெண்டாயிரம் பேரை அழைத்து கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ராவை கதா செய்வதற்காக போனார்கள். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், போன தடவை ஹிஜ்ரி ஆறிலே போய் உம்ரா செய்ய முடியாமல் ஹுதைபியா உடன்படிக்கை மட்டும் செய்துவிட்டு அடுத்த ஆண்டு வாருங்கள் என்று சொன்னதற்கு ஏற்ப கதா செய்வதற்காக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்பி போனார்கள். பெண்களும் போனார்கள், குழந்தைகளும் போனார்கள். நான் சொல்லுகிற இரண்டாயிரம் என்பது ஆண்கள் மட்டும், பெண்களும் குழந்தைகளும் இல்லாமல் அவ்வளவு பேரும் அங்கே உம்ராவை நிறைவேற்றினார்கள். கடைசியாக இன்னொரு முக்கியமான நிகழ்வு, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓரளவு நன்கு வயதான மைமூனா பின்துல் ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மைமூனா அம்மையாரை திருமணம் செய்தது இந்த ஹிஜ்ரியிலே தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவின் உத்தரவுக்காக காத்திருந்து அல்லாஹ் திருமணம் செய்ய அனுமதி கொடுத்ததற்கு பிறகு ஏறத்தாழ நன்கு பழுத்த அனுபவம் உள்ள இளவயது அல்லாமல் முதுமையை தொற்றிருக்கிற மைமூனா அம்மையாரை திருமணம் செய்ய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு வானத்திலிருந்து உத்தரவு கிடைத்து விட்டது. இதோ அவர்கள் ஹிஜ்ரத்திற்கு அவர்கள் திருமணம் செய்வதற்கு ஒத்துக்கொண்டார்கள் என்கிற செய்தி அந்த அம்மாவுக்கு மைமூனா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு போய் கிடைக்கிற போது அவர்கள் ஒரு ஒட்டகத்திலே அமர்ந்திருந்தார்கள். அல்லாஹுவின் தூதர் உங்களை மணமுடிக்கிறார் என்ற வார்த்தையை சொல்லி கேள்விப்பட்ட உடனே அந்த ஒட்டகத்திலே அமர்ந்து கொண்டிருந்த மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் உடனே சொன்னார்கள், ஹாதல் பஈர் வமா அலைஹி லில்லாஹி வ ரசூலி. இந்த ஒட்டகம், இந்த ஒட்டகத்திலே இருக்கிற ஏராளமான பொருட்கள், சரக்கு சரக்குகள் அத்தனையும் சேர்ந்து அல்லாஹ் ரசூலுக்காக சதகா, அல்லாஹ் ரசூலுக்காக நான் தர்மம் செய்கிறேன் என்று மகிழ்ச்சியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய திருமண ஒப்பந்தத்தை அவர்கள் ஏற்ற நிகழ்வு இருக்கிறது. அதாவது மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நிறைய சொல்ல வேண்டும், சுருக்கமாய் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தாய் உம்முல் ஃபழ்ல் அவர்களுடைய சகோதரி தான் இவர்கள். அவ்வப்போது ஏழு எட்டு வயதாக இருக்கிற போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த மைமூனா அம்மாவின் வீட்டிலே வந்து இருந்ததும், அங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிற போது இரவு தொழுகையை தஹஜ்ஜத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சின்ன பையனாக இருந்த போது ரசூலுல்லாஹோடு தொழுத நிகழ்வுகளெல்லாம் ஹதீஸ் கிதாபுகளில் பிரபலம். அன்பானவர்களே, ஏராளமான வெற்றிகளை குவித்த இந்த ஆண்டு பல்வேறு ஒரு சில சோக நிகழ்வுகளை கொண்டிருந்தாலும் இஸ்லாமிய வளர்ச்சியில் முக்கியமான ஆண்டு. துவா செய்வோம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இஸ்லாத்தில் அன்றைக்கு மிகப்பெரிய பாடுபட்டெல்லாம் வளர்க்கப்பட்ட இந்த சன்மார்க்கத்தை அல்லாஹ் கியாமத்து வரை விரிவடையச் செய்து உண்மை முஸ்லிம்களாய் உறுதியுள்ள ஈமானோடு இறக்கும் வரை மட்டுமல்ல, வாழும் காலமெல்லாமும் மறுமையிலே எழுப்பப்படுகிற போதும் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொஹபத்தையும் இஸ்லாத்திலே நெஞ்சுரத்தையும் அல்லாஹ் என்றைக்கும் நமக்கு தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.